வணக்கம். மோகினியோட வசிய தண்ணீர் மாந்திரிக முறை. அது என்ன சுவாமி வசிய தண்ணீர் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, மோகினி அம்மாவுக்கு 48 மண்டலம் வசியம் பண்ண மூலிகை தண்ணீர். சரிங்களா? மாந்திரிகத்தில் அவ்வளோ பிரமாதமான ஒரு முறை தாங்க இது. ஏன்னா எந்த ஒரு அடங்காத பெண்ணாக இருந்தாலும் சரி அடக்கி ஆள முடியும். இது ஆணுக்கும் தான். ஆண் பெண் வசியத்துக்கு இது ரொம்ப பிரமாதமாக வேலை செய்யும். சரிங்களா? நிறைய பேர் பண்ணுற பெரிய தப்பு, ஒருத்தவங்க விட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா ரொம்ப சேடாயிட்டு இருந்துக்கிட்டு என்னமோ ஒரு பறி போன மாரி இவங்க லைஃப்பை கெடுத்துக்கிறாங்க. எதுக்கு கெடுத்துக்கிறீங்க? உங்களுக்கு வந்து வாழ போகிறது ஒரு முறை தான். நீங்கள் நிம்மதியாக வாழுங்க. ஒருத்தவங்க வேணுமா, அதுக்கான வழிகள் நிறையா இருக்குது, அதை தேடுங்க. அவங்க ஏன் விட்டுட்டு போகிறாங்கன்னு அதை யோசிங்க. சும்மா அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் கெடுத்துக்கிறது வந்து முட்டாள்தனமான ஒரு விஷயம். மைண்டை பாசிட்டிவாக வச்சுங்க. எதுவுமே வந்து ஒரு விஷயம் இல்லை, பெருசாக பார்க்காதீங்க. எல்லாம் உங்கள் காலுக்கு கீழே தான். சரிங்களா? யார் யார் விட்டுட்டு போகிறாங்களோ அவங்க வேணும்னு நினைக்கிறீங்களா, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா வெளி வெளி ஊர்லேருந்து கால் பண்ணுறீங்க, எல்லாருக்கும் நேரில் பார்க்க முடியாது. எதாவது அனுப்பணுன்னா கொரியர் மூலயமா பண்ணிடுறோம். சிறப்பான முறையில் ஆண் பெண் வசியம் பண்ணிடலாம். சரிங்களா? நல்லதுங்க.